கடந்த சுகார் அறுபது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நான் தெரியா அந்த அறுபதுக்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார் மீதி நாற்பதுக்கு வழி வேணும் சார் இங்கே முதல்ல பேசுவோம் நான் இது அவர்கிட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்ட்ட சொல்றேன் இதுக்கு வந்து வழிய பாருங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாருங்க சார் கொடுத்து அறுபது கொடுத்துறோம் கம்பெனிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அப்படின்னா கரெக்டா இருக்காது ஆ அதான் சார் நான் நேராக தொண்ணூறு பார்த்து ஈவினிங் பேசிடுறேங்க சார் சார் அறுபதுக்கு ரெடி பண்ணிட்டாரு அறுபது ரெடி சார் இன்னும் இருபது ரெடி பண்ணுறான் இன்னொன்று சொன்னாரா நீங்க பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் சார் அவர் மூலமா நான் நாற்பது பண்ணி கொடுத்துறேங்கிறான் அது யாருன்னு நான் போனில் வேணா நேரம் பேசிக்கிறேன்னு சொல்லிருக்கேன் நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்றேன் சார் வணக்கம் சென்மாத சார் பேசிட்டேங்க சார் அவர் வந்து அறுபது முத பண்ணிடுறேங்கிறாராம் சரி அறுபதுக்கு எல்லாம் ரெடியா இருக்குது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன் அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டா போட்டு கொடுத்துட்றேன் நான் ஆ ஆ ஆ அப்படிங்கிறாராம் இன்னொரு இருபதுக்கு வழி பண்ணி தரேன் உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம் சரி கரன் சுகார் அறுபது கன்ஃபார்ம் நான் அப்படின்னு அந்த அறுபதுக்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார் மீதி நாற்பதுக்கு வர வழி வேணும் சார் அப்படின்னா இங்க முதல்ல வந்து இவங்கள பேசுவோம் நான் இவங்க அவர்ட்ட பேசி பார்த்துட்டு உங்கள்ட்ட சொல்றேன் இதுக்கு வந்து வழிய பாருங்க சொல்லிட்டு அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்தாருங்க சார் கொடுத்து அறுபது ஒரு கம்பெனிக்கு அட்வர்டை அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அப்படின்னா கரெக்டா இருக்காது சார் அறுபதுக்கு ரெடி பண்ணிடுறேன் இன்னொன்னு சொன்னாரா நீங்க பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் சார் அவர் மூலமா நான் நாற்பது பண்ணி அது நான் போன்ல வேணா நேரா பேசிக்கிறேன்னு நான் பார்த்து பேசிட்டு ஈவினிங் சொல்றேன் சார் தேங்க் யூ